بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்று நோன்பு திறக்கக்கூடிய கடைசி நேரத்தை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒரு சிறிய சொற்பொழிவு. அந்த சொற்பொழிவு முடிந்த பிறகு நாம் ஆற்றிய இந்த சொற்பொழிவிலிருந்து இரண்டு கேள்விகளை கேட்போம். அந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லக்கூடியவர்களுக்கு அவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் இந்த சொற்பொழிவில் மக்களுக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிறிய இரண்டு பரிசு வழங்கப்படும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கமான சத்திய மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் அனைவரும் ஏற்றிருக்கிறோம். இந்த மார்க்கத்துக்கும் மற்ற மார்க்கத்துக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. மற்ற கொள்கைகளுக்கு மற்ற மதங்களுக்கு இல்லாத சிறப்புகளை அல்லாஹ்வுடைய மார்க்கமான இஸ்லாம் பெற்றிருக்கிறது. அந்த சிறப்புகளில் ஒரு முக்கியமான சிறப்பு, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை ஒரு மனிதன் நம்பினால் அவன் நேர்வழி பெற்று விடுகிறான், அவன் சரியான வழிக்கு வந்து விடுகிறான், அவனிடத்திலே தீமைகள் அகன்று விடுகிறது, அவன் நன்மைகளின் பக்கம் விரைகிறான், அவனுடைய வாழ்க்கையிலே இருள்கள் நீங்கி ஒளியின் பக்கம் அவன் வந்து விடுகிறான்.
இப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை, நல்ல மாற்றத்தை அல்லாஹ்வுடைய மார்க்கமாகிய இஸ்லாம் மட்டுமே மனிதனிடத்திலே ஏற்படுத்துகிறது. இதை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகிறான். அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு, அல்லாஹ்வே இறை நம்பிக்கையாளர்களுக்கு பொறுப்பாளி, இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ்வே பொறுப்பாளி. யுஹ்ரிஜுஹும் மினத் துலுமாத்தி இலன் நூர், அவர்களை ஒளியில் இருள்களிலிருந்து அப்புறப்படுத்தி ஒளியின் பக்கம் அல்லாஹ் கொண்டு வருகிறான். அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களுக்கு பொறுப்பாளி. அவன் என்ன செய்கிறான்? அவன் என்ன பொறுப்பு வகிக்கிறான்? இருள்களிலிருந்து இறை நம்பிக்கையாளர்களை அப்புறப்படுத்தி ஒளியின் பக்கம் கொண்டு வருகிறான். வல்லதீன கஃபரு, ஆனால் இறைவனை மறுக்கக்கூடியவர்கள் அவுலியாஹுமுத் தாகூத், அவர்களின் பொறுப்பாளிகள் தீய சக்திகள். அந்த தீய சக்திகள் யுஹ்ரிஜூனஹும் மின நூரி இலதுலுமாத், அவர்களை ஒரு ஒளியிலிருந்து அப்புறப்படுத்தி இருளின் பக்கம் கொண்டு வருகிறார்கள். அப்ப அல்லாஹ்வை நாம் நம்பினால், அல்லாஹ்வுடைய மார்க்கமாகிய இஸ்லாமை நாம் ஏற்றால், அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் இருள்களிலிருந்து நம்மை அப்புறப்படுத்துகிறான், ஒளியின் பக்கம் கொண்டு வருகிறான். அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அவர்கள் ஒளியிலே இருந்தால் அவர்கள் இருளிலே சிக்கிவிடுகிறார்கள், அவர்களிடத்தில் இருந்த ஒளி அகன்று விடுகிறது என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் இந்த வசனங்களை ஒளி என்று எதை சொல்கிறான், இருள் என்று எதை சொல்கிறான்? ஒளி என்று அல்லாஹ் எதை சொல்ல வருகிறான்? ஒளினா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த வெளிச்சத்தையா, இந்த ஒளியவா? இது இல்லை. அல்லாஹ் இந்த இஸ்லாமை ஒளிக்கு நிகராக ஒப்பிடுகிறான். இஸ்லாமிய மார்க்கம் அல்லாத கொள்கையை இருளுக்கு நிகராக அல்லாஹ் ஒப்பிடுகிறான். ஒளி எதற்கு தேவை? கடுமையான இருட்டா இருக்குது, வெளிச்சமே இல்லை. இந்த நேரத்தில் வெளிச்சம் இல்லாவிட்டால் ரோட்ல பள்ளம் தெரியாது, வாகனத்தை ஓட்டிக்கிட்டு போறோம், வெளிச்சம் இல்லை, இருட்டா இருக்குது. இப்ப என்ன செய்வோம்? வெளிச்சம் இல்லாவிட்டால் பள்ளத்துல விழுந்துருவோம். அப்ப நம்ம எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர முடியுமா? போக முடியுமா? முடியாது. யார் மேல எதிர்த்தாப்புல யாரு வர்றான்னு தெரியாது. அவன் மேல மோதி அவனை நம்ம என்ன செய்வோம்? ஒரு மாதிரி ஆக்கிடுவோம், அல்லது நமக்கு நாமே தீங்கு செஞ்சிருவோம். பள்ளத்துல, கல்லுல, மரத்துல, பாறையில முட்டி நமக்கு நாமே தீங்கு செய்து விடுவோம்.
ஒளி வேணும். வெளிச்சம் இருந்தாதான் கல் எது, முள் எது, மரம் எது, பாறை எது, ரோடு எது, மேடு எது, இதை நம்ம வித்தியாசப்படுத்தி புரிவோம். அப்ப நமக்கு நாமே தீங்கு செய்ய மாட்டோம். நம்ம எந்த இடத்துக்கு போகணுமோ, எந்த இடத்துக்கு போய் சேருவோமோ அந்த இடத்துக்கு நம்ம சரியா போய் சேருவோம். அதற்கு இந்த ஒளி அவசியமாக இருக்கிறது. அல்லாஹ் இந்த இஸ்லாம் எப்படி சொல்றான்? இது ஒளி. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாம் ஏற்றுக்கொண்டால் ஒளியை நாம் பின்பற்றுகிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில பள்ளத்தில் விழுக மாட்டோம். வாழ்க்கை பயணம் இருக்குது இல்லையா? 60 வருஷம் வாழ்றோம், 70 வருஷம் உலகத்துல வாழ்றோம். இது பயணமா இல்லையா? பயணம். அப்ப இந்த வாழ்க்கை பயணத்துல கல்லுல போய் நம்ம மோதிர மாட்டோம், முள்ளுல போய் சிக்கிற மாட்டோம், பதல பாதாளத்துல நம்ம விழுந்து விட மாட்டோம். அப்ப இந்த வாழ்க்கை பயணத்துல நம்முடைய லட்சியத்தை அடைவதற்கு வழிகாட்டக்கூடியது அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கம் இஸ்லாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக இஸ்லாம் வந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிச்சம், நம்முடைய வாழ்க்கையிலே ஒளி, நம்மிடத்துல பாவமான விஷயங்கள் வராது, ஹராமான காரியங்கள் வராது, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய விஷயங்கள் வராது. முழுக்க நம்முடைய வாழ்க்கை ஒரு சிறப்பான வாழ்க்கையாக மாறிவிடும், ஒளிமயமான வாழ்க்கையாக மாறிவிடும். இந்த இஸ்லாம் இல்லாவிட்டால் அப்ப நம்முடைய வாழ்க்கையில இருள், பள்ளம், மேடு, கஷ்டம், சிரமம், நிம்மதி இல்லாம எல்லாமே இருக்கும். சுருக்கமா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதர்களாகிய உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்கணுமா, உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இருக்கணுமா, நீங்க சரியான பாதையை நோக்கி போகணுமா, அப்ப நீங்கள் இஸ்லாத்துக்கு வாங்க, இஸ்லாத்தை நம்புங்க, இஸ்லாமிய அடிப்படையில உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இதை ஏன் நம்ம இங்க சொல்லி காட்டுறோம்? இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்துல பல பேர் இருக்கிறாங்க. அப்துல் காதர்னு பேர் வச்சிருப்பான், அப்துல் ரஹ்மான்னு பேர் வச்சிருப்பான். ஆனா முஸ்லிமா இருப்பானா? முஸ்லிமா இருக்க மாட்டான். இப்படி நிறைய கேஸ் இருக்குது. முஸ்லிம் என்ற இந்த வட்டத்துல பாத்தீங்கன்னா அதிகமானவர்கள் உண்மை முஸ்லிம்களா வாழ்றது இல்லை.
அது எப்படி தெரியும்? அதிகமான முஸ்லீமா இருக்கிறது இல்ல, பேருக்கு தன்னை முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கிறான், ஆனா அவன் இஸ்லாத்தை கடைபிடிக்கிறது இல்ல, இஸ்லாம் அவனிடத்துல இல்ல. இதை நம்ம எப்படி பார்க்கிறோம்? அவன் வாழ்க்கையை பார்த்து நம்ம முடிவு செய்யலாம். அவன் வாழ்க்கையை பார்க்கிறோம். ஏன்னா அவன் வாழ்க்கை எப்படி இருக்குது? அப்துல் காதர் அப்துல் ரஹ்மான், நான் அல்லாஹ்வுடைய அடிமை, ரஹ்மானுடைய அடிமை, காதருடைய அடிமை அப்படின்னு பேர் இருக்கும். ஆனா அந்த அல்லாஹ் என்ன சொன்னானோ அதன்படி வாழ்வானா? அப்பதானே அடிமை. எப்பங்க நம்ம அல்லாஹ்வுடைய அடிமை ஆக முடியும்? அல்லாஹ் சொன்னதையெல்லாம் மீறி நடந்தா அதுக்கு பேர் அல்லாஹ்வுடைய அடிமையா? இல்ல. ஒரு எஜமான்ட்ட நீங்க வேலை செய்றீங்க, அந்த எஜமானுக்கு நீங்க அடிமை. அவன் உங்களுக்கு முதலாளின்னு சொன்னா எப்போ முதலாளி ஆவான்? நீங்க எப்போ அவனுக்கு அடிமை ஆவீங்க? அவன் என்ன வேலை சொல்றானோ அதை கரெக்டா நீங்க செய்யணும். அப்பதானே நீங்க அடிமையாவும். அவன் சொல்றான் இந்த வேலையை செய், இந்த பொருளை கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்குறான். அவன் அந்த பொருளை போய் கொடுக்க சொன்னா நீங்க என்ன பண்றீங்க? அந்த பொருளை தூக்கி தூர போட்டு எங்கேயாவது விளையாட போயிடுறீங்க, சினிமாவை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப நீங்க அந்த முதலாளிக்கு விசுவாசமா இருக்கிறீங்களா? இல்ல. அப்ப அப்துல் ரஹ்மானா நம்ம உண்மையிலே இருக்கணும்னா ரஹ்மானுடைய அடிமையா, அப்துல் காதராக உண்மையிலே காதருடைய அடிமையா, அல்லாஹ்வுடைய அடிமையாக நம்ம இருக்க வேண்டும் என்றால் நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன? அல்லாஹ் நமக்கு என்ன சொன்னான் அதற்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அல்லாஹ் நமக்கு திருமறை குர்ஆன்ல என்ன வழிகாட்டினான் அதற்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அப்பதான் நம்மளாம் முஸ்லிம். முஸ்லிம்னா என்ன அர்த்தம்? முஸ்லிம்னா என்ன அர்த்தம்? கட்டுப்பட்டவன் அர்த்தம். அப்போ முஸ்லிம் தன்னை சொல்லிக்கிறான், அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படல, அப்ப அவன் முஸ்லிம் இல்லை. நீங்க பார்க்கலாம், பல பேருடைய வாழ்க்கை தொழுவார்கள், தன்னை முஸ்லீம் சொல்லிக்கிருவாங்க, ஆனால் அவன் வட்டி வாங்கிட்டு இருப்பான். வட்டி வாங்குவான், அல்லாஹ் ஹராமாகிய வட்டியை வாங்குவான். அப்ப இவன் முஸ்லிமா? முஸ்லிம் இல்லை. ஏன்னா உன் முஸ்லீம் யார்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவன். நீ கட்டுப்படலையே, அப்ப நீ முஸ்லீம் இல்லையே. விபச்சாரம் செய்வான், சாராயம் குடிப்பான், போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகுவான், ஹராமான அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுவான். அல்லாஹ் ஒரு முஸ்லிமுக்கு இலக்கணமா சொல்றானே, அந்த நல்ல குணங்கள் எதையுமே அவன்கிட்ட பார்க்க முடியாது.
வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்களிடத்துல நல்லதை சொல்லுங்கள். அல்லாஹ் சொல்றான். நல்ல பேச்சு பேசுவானா? வாயை திறந்தாலே அசிங்கம், வாயை திறந்தாலே புறம், வாயை திறந்தாலே அவதூறு, வாயை திறந்தாலே அடுத்த மனுஷனை காயப்படுத்துறது. அம்மா இவனா, அல்லாஹ் இவனா, இவன் வாயை திறந்தாலே எல்லாத்தையும் சங்கடப்படுத்திடுவானே, மனிதனுடைய மானத்தோடு விளையாடுவானே. இப்படிப்பட்ட ஒரு குணமுள்ளவர்களா ஒருத்தன் இருந்தா அவன் முஸ்லீமே இல்லை. ஏன்னா அவன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படலை. அல்லாஹ் ரசூல் சொன்ன அஹ்லாக் நற்குணங்கள் அவனிடத்துல வரல. அவன் எவ்வளவு அழகா பேசினாலும் சரி, எவ்வளவு அழகா பேசட்டுமே, அழகா பயன் பண்றான். ஆனா நபி அவர்கள் காட்டிய குணம் அவன்கிட்ட இல்லை. கொள்கை கொள்கைன்னு கத்துறான், ஆனா அடுத்தவன் மானத்தோடு விளையாடுறான், அடுத்தவனை கேவலப்படுத்துறான், அடுத்தவனை மட்டமா பேசுறான். அப்ப அவன் கொள்கைவாதி இல்லை, அவன் கொள்கையற்றவன். இது பெரிய அடையாளம். ஏன்னா நபி என்ன சொன்னாங்க? முஸ்லிம்னா யாரு? முஸ்லிம் என்றால் மண் சலிமன் நாசும் லிசானிஹி வயதிஹி, எவனுடைய நாவின் தீங்குகளிலிருந்து பிற மக்கள் பாதுகாப்பு பெற்றிருக்கிறார்களோ அவன்தான் முஸ்லிம். அப்ப முஸ்லிம்னா நாவின் தீங்கிலிருந்து பிறர் பாதுகாப்பு பெற்றிருக்க வேண்டும். முஸ்லிம் அப்படின்னா என்ன? அடுத்தவனுக்கு சலாமத்து கொடுத்தவன், நிம்மதி கொடுத்தவன். எதுல இருந்து நிம்மதி? நபி சொல்றாங்க, கரத்துல இருந்து நிம்மதி. கரத்தால் யாரையும் நோவினை செய்ய மாட்டான் முஸ்லிம். நாவால், இந்த நாக்கால அடுத்தவங்களை நோவினை செய்வானா? அதையும் செய்ய மாட்டான். இவன் தான் முஸ்லிம். அப்ப ரசூல்லா இப்படி அழகா விளக்கி இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, நாங்க தான் முஸ்லிம், நாங்க தான் தௌஹீத்வாதி, நாங்க தான் குர்ஆன் சுன்னால இருக்கிறோம் அப்படிலாம் பேசுவாங்க. ஆனால் அவங்ககிட்ட என்ன இருக்காது? நபி அவர்கள் முஸ்லிமுக்கு இலக்கம் சொன்னாங்களே, அடுத்தவர்களை காயப்படுத்தக்கூடாது, அடுத்தவருடைய மனதை நோவடிக்க கூடாது, அடுத்தவனுடைய மானதோடு விளையாடக்கூடாது. அப்படி விளையாடினா நீ முஸ்லிமே இல்லை, அந்த இலக்கணம் இருக்காது. அப்ப இதை நீங்க கவனத்துல வைக்கணும். அப்ப உண்மையான முஸ்லிம் யாரு? அவன் வாழ்க்கையில மாற்றம் இருக்கணுங்க. முஸ்லிம் யாரு? அவன் வாழ்க்கையில மாற்றம் இருக்கணும். இருள் அவன்கிட்ட இருக்கக்கூடாது. ஒரு மனுஷனுடைய சொல்லுல, அவனுடைய செயல்ல, அவனுடைய நடத்தையில பார்க்கிறோம் ஒரே அழுக்கு, ஒரே கரை, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயம், அல்லாஹ் விரும்பாத அம்சம். அப்ப அவன்கிட்ட இஸ்லாம் சரியில்லைன்னு அர்த்தம்.
அல்லாஹ் திருக்குரான்ல ஒரு உதாரணம் சொல்றான். எதுக்கு உதாரணம்? இஸ்லாத்துக்கு உதாரணம். ஒரு இஸ்லாம்ங்கிறது நமக்கு வாய் முழுக்க கத்துறதுல இல்லை, அதை வழங்குங்க. மொதல் இஸ்லாம் இஸ்லாம், அல்லாஹ் அல்லாஹ், ரசூலு ரசூலு, சொர்க்கம் நரகம், இப்படியே கத்திக்கிட்டே இருந்தா முஸ்லீம் ஆயிர முடியுமா? முஸ்லீமா இல்லையா அதை எப்படி தெரிகிறது? அவன் செயல்பாட்டில் தான். செயல்பாட்டில் காட்டுங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உங்களுடைய நடைமுறையில எப்படி கடைபிடிக்கிறீங்க, அதுல தான் தெரியும் இஸ்லாம் நம்மகிட்ட எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. இஸ்லாம் இஸ்லாம் சொல்றோம், அல்லாஹ் ஹராமாக்கிய காரியமெல்லாம் இருக்குது, அல்லாஹ் கடமையாக்கிய நல்லறங்கள் நம்மகிட்ட இல்லை, அப்ப நம்மகிட்ட இஸ்லாம் இல்லைன்னு அர்த்தம். அல்லாஹ் குரான்ல சொல்றான், இஸ்லாத்துக்கு உதாரணம் பாருங்க. நல்ல கொள்கைக்கு கெட்ட கொள்கைக்கு உதாரணம். நல்ல கொள்கை யார்கிட்ட இருக்குது, கெட்ட கொள்கை யார்கிட்ட இருக்குது, இதை நீங்க தெரியலாம். அல்லாஹ் சொல்றான், அலம் தர, நபியை நீர் பார்க்கவில்லையா? கைஃப லரபல்லாஹு மசலன் கலிமத்தன் தொய்யிபத்தன் க ஷஜரத்தின் தொய்யிபா. அலம் தர, நபியை நீ பார்க்கலையா? அல்லாஹ் ஆச்சரியத்தொட்டு கேட்கிறான். கைஃப லரபல்லாஹு மசலன் கலிமத்தன் தொய்யிபா, நல்ல கொள்கைக்கு உதாரணமாக அல்லாஹ் நல்ல மரத்தை உதாரணம் காட்டுகிறான். எப்படி உதாரணம் காட்டுகிறான் என்று நபியை நீ பார்க்கலையா? அல்லாஹ் காட்டக்கூடிய உதாரணம் என்ன? நல்ல கொள்கைக்கு நல்ல மரத்தை அல்லாஹ் உதாரணமாக காட்டுகிறான். நல்ல கொள்கைக்கு அந்த மரம் எப்படி இருக்கு? அஸ்லுஹா சாபித்துன் வ ஃபரவுஹா ஃபிஸ்ஸமா. அந்த மரத்துடைய வேர்கள் பூமியிலே ஆழ பதிந்திருக்கிறது. அந்த மரத்துடைய கிளைகள் வானத்திலே ஓங்கி உயர்ந்து வளர்ந்து நிற்கிறது. அப்படிப்பட்ட மரம். அப்ப அந்த மரம் பூமியில வேர் பிடிச்சிருக்கு, வேர் பூமியில ஆழ பிடிச்சிருக்கு. அப்ப இந்த மரம் எப்படி இருக்கும்? பூமியோட அதுக்கு கனெக்ஷன் இருந்தா, வேர் இருந்தா பூமியிலிருந்து தண்ணீரை எடுக்கும், நீர் சத்துக்களை எடுத்து வரும். அது ஓங்கி உயர்ந்து பசுமையா இருப்பதற்கு, கனிகளை தருவதற்கு தேவையான அம்புட்டு அம்சமும் எங்க கிடைக்கும்? அதுக்கு பூமியில கிடைக்கும். ஏன்னா அதுக்கு கனெக்ஷன் எங்க இருக்கு? பூமியில இருக்கு. அந்த கனெக்ஷன் எப்படி இருக்கு? வலுவா இருக்குது. அஸ்லுஹா சாபித்தும், அதனுடைய அடிப்பகுதி உறுதியா இருக்குது, பூமியில ஆழ பிடித்திருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட மரம் தூத்தி உக்கலஹா குல்ல ஹைனின் பி இதுனி ரப்பிஹா, எல்லா காலத்திலும் தன் இறைவனின் அனுமதியுடன் அது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட மரம் கனிகளை வேற தருது. கனிகள் சில மரங்கள் இருக்கு, இந்த மாம்பழ மரம், மாமரம் என்ன செய்யும், வெயில் காலத்துல தான் மாம்பழம் கிடைக்கும். அது மாதிரி ஒவ்வொரு பழங்களும் இருக்குது, அது குறிப்பிட்ட காலத்துல தான் கிடைக்கும். ஆனா அல்லாஹ் ஈமானுக்கு இஸ்லாத்துக்கு உதாரணம் காட்டுறானே, அது எப்படிப்பட்ட மரம்? எல்லா காலத்திலையும் கனிகளை தரக்கூடிய மரம். ஏதோ வெயில் காலத்துல கொடுத்துச்சு, மழை காலத்துல இல்ல, மழை காலத்துல தந்துச்சு, காத்து காலத்துல இல்ல, இப்படி இல்லை. மழை காலம், வெயில் காலம், காத்து காலம், எல்லா காலத்திலையும் குளிர்காலம் கனிகளை தந்துகிட்டே இருக்கும். ஏன்? அது பூமியோட வேறு ஆளை பிடிச்சிருக்கு. இது நல்ல கொள்கைக்கு உதாரணம். அல்லாஹ் பாருங்க எதை உதாரணம் காட்டுறான்? மரத்தை. அந்த உதாரணம் கூட எப்படி அல்லாவே மிகைப்படுத்தி சொல்றான். அலம் தர கைஃபலரபல்லா, இந்த இஸ்லாத்துக்கு அல்லாஹ் எப்படி உதாரணம் காட்டுறான், என்ன உதாரணம் சிந்திக்க மாட்டீங்களா சொல்றான் அல்லாஹ். அப்ப மரம் ஏன் நீங்க நம்மளாம் உயிரோட இருக்கிறோமே, இதுக்கு காரணம் யாரு? மரம் தான். ஏன்னா நம்ம உயிர் வாழணும்னா காத்துல ஆக்சிஜன் இருக்கணும். ஆக்சிஜன் இருந்தாதான் நம்ம உயிர் வாழ முடியும். நம்ம காத்துல உள்ள ஆக்சிஜனை பூரா உறிஞ்சுக்கிறோம், கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுறோம். உலகத்துல உள்ள எல்லா உயிரும் அப்படித்தான் செய்யுது. ஆக்சிஜன் வாங்கிக்குது, கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுது. ஆனா மரங்கள் செடி கொடிகள் என்ன பண்ணுது? நம்ம வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை வாங்கிக்கிறது, நம்ம வாழ்றதுக்கு தேவையான ஆக்சிஜனை வெளியிடுது. அப்ப இந்த உலகத்துல மரம் செடி கொடி எல்லாத்தையும் வெட்டியாச்சுன்னு வைங்களேன், நம்மெல்லாம் மௌத்து, அவ்வளவுதான். அப்ப அல்லாஹ் நம்மளை வாழ வைக்கிறதே எதை வச்சு? இந்த மரத்தை வச்சுதான். அந்த மரத்தை அல்லாஹ் உதாரணம் காட்டுறான் ஈமானுக்கு. அப்ப அல்லாஹ் என்ன சொல்ல வரான்? உன்னிடத்துல சரியான இஸ்லாம் இருந்தால், சரியான ஈமான் இருந்தால் நீ நல்ல மரம் மாதிரி இருப்ப. உன்னிடத்துல கனிகள் வெளிப்படும். கனிகள்னா என்ன? தொழுகை, நோன்பு, தான தர்மங்கள், ஜக்காத்து, ஹஜ்ஜு, இது மாதிரி விஷயங்கள் வெளிப்படும். அது மாதிரி நல்ல மரம் பார்க்க பசுமையா இருக்கும். அப்ப நீ உன்கிட்ட இஸ்லாம் இருந்தா உன்னுடைய வாழ்க்கை பசுமையா இருக்கணும். ஒரே சாராயம், இதா பசுமை? மது, பீடி, சிகரெட்டு, சினிமா படம், ஆபாச படங்கள், ஒரு நல்ல காரியங்கள் இல்லை, அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்தா பசுமை? அப்ப இதெல்லாம் பட்டு போன மரத்துடைய அடையாளங்கள். நல்ல சொல்லு, நல்ல செயல், அடுத்தவங்களுக்கு நன்மை செய்யறது, நம்ம நிறைய நல்லதுகளை செய்யறது. அப்ப இப்படி நம்முடைய வாழ்க்கை இருந்தால்தான் அது நம்மகிட்ட இஸ்லாம் சரியா இருக்குன்னு அர்த்தம். அதே நேரத்தில் அல்லாஹ் கெட்ட கொள்கைக்கு உதாரணம் சொல்றான். கெட்ட கொள்கைக்கு மசலு கலிமத்தின் ஹபீசா, கெட்ட கொள்கைக்கு உதாரணம் சஜரத்தின் ஹபீசா, கெட்ட மரத்தை போல. அது எப்படி இருக்கு? பூமியோட அதுக்கு கனெக்ஷன் இல்லை, அது பூமியோட பிடுங்கப்பட்டிருக்கு, சும்மா புடுங்கி எப்படி மேல வச்சிருக்காங்க. இது கெட்ட கொள்கைக்கு உதாரணம். அப்ப இந்த மரம் பார்க்க பசுமையா இருக்குமா? பூமியோட வேறு பிடிக்கல இல்லைங்க, அது எப்படி பசுமையா இருக்கும்? பூமியிலிருந்து தண்ணி எடுக்காதுல, அப்ப பட்டு போயிரும். இது கெட்ட கொள்கைக்கு உதாரணம். அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்லறங்கள் இல்லை, இஸ்லாம் சொன்ன நல்ல விஷயங்கள் இல்லை, இஸ்லாம் எச்சரித்த தீமைகள் இருக்குது. அப்ப அவன் பட்டு போன மரம், அவனுக்கு வேர் பிடிக்கல. என்ன வேர்? ஈமானுங்கிற வேர் பிடிக்கல, இஸ்லாத்தின் மீது வேர் பிடிக்கல, அதனால இப்படி இருக்கான், பட்டு போய் இருக்கிறான். இவன்கிட்ட கனிகளை பார்க்க முடியுமா? இந்த மரத்துல நல்ல விஷயங்கள் எதுவுமே இருக்காது. ஒரு வெயில் அடிச்சா கருகி போயிரும், ஒரு மழை பெஞ்சா காத்தடிச்சா சரிஞ்சிரும். ஆனா இஸ்லாத்தோட பிடிப்புள்ள மனிதன், அந்த மரம் என்ன வெயில் அடிச்சாலும் பட்டு போகாது, மக்களுக்கு நிழல் தரும், குளுமையா இருக்கும். மழை அடிக்குது, காத்தடிக்குது, விழுகாது. அவ்வளவு மழையையும் வெயிலையும் தாங்கி பிடிச்சு நிற்கும். ஏன்னா அதுக்கு அஸ்திவாரம் இருக்குது. அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு அழகான உதாரணத்தை இந்த மார்க்கத்துக்கு சொல்லிட்டான். அப்ப நம்ம கணக்கு போட்டு பார்க்க வேண்டியதுதான். நம்மளாம் அல்லான்னு சொல்றோமே, எத்தனை பேரு நம்மகிட்ட இஸ்லாம் கரெக்டா இருக்குது அல்லான்னு சொல்றோம். ஆனா இஸ்லாம் அடிப்படையில் நம்ம வாழ்ந்தா அப்பதான் நம்மகிட்ட இஸ்லாம் இருக்கு. இல்ல ஒரு நல்ல பேச்சு இல்லை, நல்ல பழக்கம் இல்லை, நல்ல செயல்பாடு இல்லை, நல்ல குணம் இல்லை, நான் அல்லாஹ் சொன்ன நல்ல காரியங்கள் இல்லை, ஹராமான விஷயத்தை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னா அப்ப நான் விளங்கிக்கிற வேண்டியதுதான். அப்ப நம்மகிட்ட ஈமானுங்கிற வேறு பிடிக்கல, இஸ்லாத்தோட நமக்கு கனெக்ஷன் கம்மியா இருக்குது, ஈமான் பலகீனமா இருக்கு. எல்லாரும் கணக்கு போட வேண்டியதுதான், நம்மகிட்ட ஈமான் உறுதியா இருக்கா இல்லையா? அப்ப இது ஒரு உதாரணம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் இன்னொரு உதாரணத்தையும் சொன்னாங்க. என்னன்னா, புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, மசலுமா பஅஸனி அல்லாஹு பிஹி மினல் ஹுதா வல் அல்ம் கமசலில் கைசில் கசீர். அல்லாஹ் எனக்கு நேர்வழியையும் கல்வியையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறான். இதை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு உதாரணம் ஒரு பெரிய மலையை போல. என்னவா? பெரிய மலையை போல. மழை பொழியுது, இந்த மலையை ஒரு சில நிலம் இருக்குது, அந்த மழை நீரை உள்வாங்கி கொண்டு செடி கொடிகளை, தாவர வர்க்கங்களை, கனிகளை, காய்களை, புற்பூண்டுகளை வெளிப்படுத்துகிறது. இது ஒரு வகையான நிலம்.
இவர் யார்? இன்னொரு நிலம் இருக்குது, இது நல்ல நிலம். இன்னொரு நிலம் இருக்குது, என்ன? மழை நீரை உள்வாங்கிக்கிறோம், வாங்கி அந்த தண்ணியை தேக்கி வைக்கும், ஆறுகளாக, குளங்களாக, குட்டைகளாக அது மக்களுக்கு மழை நீரை தேக்கி வச்சு தரும். இதுவும் நல்ல நிலம். ஏன்னா கோடை காலங்களில் இந்த நிலத்தை நம்ம பயன்படுத்துகிறோம், மக்களை வாழ வைக்குது. இன்னொரு நிலம் இருக்குது, மழை நீரை வாங்கி அப்படி குடிச்சுக்கிறோம், உறிஞ்சுக்கிறோம். ஆனா அது செடி கொடிகளையும் வெளிப்படுத்தாது, தண்ணியை தேக்கி வைக்காது, உள்வா தண்ணியை குடிச்சுக்கிட்டே இருக்கும். இது கட்டாந்தர. இந்த நிலத்தால யாருக்கும் எந்த நன்மையும் இல்லை, பிரயோஜனம் இல்லை. நான் கொண்டு வந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இப்படி இருக்கிறார்கள். நம்ம எந்த நிலமா இருக்கணும்? ரசூல்லா கொண்டு வந்த இந்த மார்க்கத்துக்கு ரசூல்லா காட்டக்கூடிய உதாரணம் என்ன? அது மழை நீர். உதாரணத்தை பாருங்க, சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ஒரு இடத்துல மரத்தை குரான் உதாரணம் காட்டுறான் இந்த மார்க்கத்துக்கு, இன்னொரு இடத்துல மழை நீர். விண்ணில் மழை துளி, மண்ணில் உயிர் துளி. மழை பெய்யாட்டினா அம்புட்டு பேர் சத்தம், எல்லாரும் அவ்வளோ சாக வேண்டியதுதான். அந்த மழை நீரை அல்லாஹ் இந்த மார்க்கத்துக்கு உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப என்ன சொல்ல வராங்க? இந்த மார்க்கம் உங்களுக்கு கிடைச்சி அதை நீங்க சரியா பயன்படுத்துனீங்கன்னா நீங்க வாழ்வீர்கள், இல்லைன்னா செத்து போயிருவீங்க. செத்து போனா என்ன? உயிரோட இருப்போம், உயிரோட இருந்தும் பிணம் மாதிரி, நல்ல விஷயங்கள் இல்லை, ஆடு மாடு மாதிரியான வாழ்க்கை, நல்ல ஒரு வாழ்க்கை இல்லை. அப்ப அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கம் மழை நீரை போன்று வாழ வைக்கக்கூடியது, நம்மிடத்துல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. நம்ம எந்த நிலமாக இருக்கணும்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உள்வாங்கி நல்ல பசுமையான நல்லறங்களை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல நிலமாக இருக்க வேண்டும் என்று நபி அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, சுருக்கமாக இன்றைய நேரத்தில், இந்த குறுகிய நேரத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி மனசுல ஆழ பதிய வச்சுக்கோங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நம்ம தெளிவா இருக்கிறோம், உறுதியா இருக்கிறோம், சரியா இருக்கிறோம், நம்ம உண்மையான முஸ்லீம் சொன்னா அது நம்முடைய செயல்பாட்டில் வெளிப்படணும், நம்முடைய வாழ்க்கையில வரணும், நல்லறங்கள் தெரியணும், பாவங்கள் அகலணும். அப்ப நம்ம கரெக்டா இருக்கோம்னு அர்த்தம். இல்லாட்டினா நம்மகிட்ட ஈமான் கோளாறா இருக்கு, இஸ்லாம் சரியில்லை அப்படின்னு நம்ம விளங்கி கொண்டு நம்முடைய செயல்பாடுகளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும்.